கேப்டனோட இளைய மகன் சண்முக பாண்டியனோட அடுத்த படத்தை டைரக்டர் பொன்ராம் தான் இயக்குறாரு. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணுறாரு. பொன்ராமோட வருத்தப்படாத வாலிபர் சங்கம் தான் சிவகார்த்திகேயனுக்கு மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங்கை கொடுத்தது. அதே மாதிரி சண்முக பாண்டியனுக்கும் இந்த படம் மிகப்பெரிய ஓப்பனிங்காக இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுது. இனி பேசினாலே பணம் போகும். ஆன்லைன் டிரான்சாக்ஷனுக்கு ஒன்று மொபைல் நம்பரை போடுவோம், இல்லைனா யூபிஐ நம்பரை போடுவோம். இதுக்கப்புறம் வாய்ஸ் கொடுத்தாலே போதும், காசு போயிடும். இது எங்கே போய் முடிய போகுதோ? சேலம் பக்கத்தில் ஓமலூர் அருகே புதுசாக மொபைல் வாங்கி ரீல்ஸ் பண்ணோன்றதுக்காக ஒரு ப்ளஸ் டூ மாணவி வயசான மூதாட்டியை தாக்கி அவங்க கையிலேருந்து செயினை பறிச்சுட்டு எடுத்துகிட்டு போய் அடகுக்கல்ல வச்சுருக்காங்க. இதன் மூலியமாக ஒம்பதாயிரம் காசு வாங்கியிருக்காங்க. முன்னாடியெல்லாம் சோஷியல் மீடியாவில் ப்ராங்க் பண்ணுறேன் ப்ராங்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ ரீல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப அட்ராசிட்டி பண்ணுறாங்க. அதாவது நேற்று ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, எலும்பு கூடு மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டு பப்ளிக்கு டார்ச்சர் பண்ணியிருக்காரு. இதனால் குழந்தைங்களாம் பார்த்து பயந்து அலறி அடித்து ஓடி இருக்குங்க. காங்கிரஸ் எம்பி சசி தரூர் என்ன சொல்கிறாருன்னா, இந்திய ஆண்களிடம் ஏதோ பிரச்சனை இருக்குது, டெய்லி செய்தித்தாளில் பெண்களுக்கு எதனாச்சும் ஒரு பிரச்சனை ஏற்படுது, குழந்தைகளுக்கு பிரச்சனை ஏற்படுது, நடுத்தர வயதினர்களுக்கு பிரச்சனை ஏற்படுது, இதுக்கு என்ன காரணம்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் ஆராய்ச்சி பண்ணுறதுலாம் ஒன்றும் கிடையாதுங்க. போதைப் பொருட்கள் தான் மூல காரணம். ஏன்னா சுய சிந்தனையோடு இருக்கிற எவனும் இந்த மாதிரி தவறுகளில் ஈடுபட மாட்டான். அது ரொம்ப ரேர் கேஸு. ஆனால் மேக்சிமம் போதைப் பொருட்களால் தான் பெண்களுக்கு வந்து இடையூறுகள், பாலியல் தொல்லைகள் ஏற்படுது. இதை வந்து ஆராய்ச்சி பண்ண போகிறீங்களா?